பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த வேதாகமமும் திருவிவிலியமும் பாகம் மூன்று, ஏசாயா முப்பத்தி நான்காம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை நாம் ரெண்டு பரிசுத்த வேதாகமத்திலையும் திருவிவிலியத்திலையும் நாம் வாசிக்க கேட்கலாம். முதலாவது திருவிவிலியத்தில் நாம் வாசிப்போம். ஆண்டவரின் ஏட்டுச் சுருளை ஆய்ந்து படியுங்கள், எதுவுமே தனித்து விடப்படுவதில்லை, துணையின்றி எதுவும் இருப்பதில்லை. ஏனெனில் ஆண்டவரின் வாய்மொழிந்த கட்டளை இது, அவரது ஆவிதான் இவற்றை ஒருங்கிணைத்தது. இது திருவிவிலியத்தில் தேவன் திருவிவிலியத்தை குறித்து அவர் சொல்லுகிறார், அவர் சாட்சி கொடுக்கிறார். இதில் எழுதியிருக்கிற வார்த்தைகள் எல்லாம் அவருடைய வாய் மொழிந்த கட்டளை என்று சொல்லுகிறார். அவருடைய ஆவி ஆவிதான் இதையெல்லாம் எழுதி வைத்திருக்கிறது, ஒருங்கிணைத்திருக்கிறது என்று இதில் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த திருவிவிலியத்தினுடைய பெயர் ஆண்டவரின் ஏட்டுச் சுருள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இது ஆண்டவரின் ஏட்டுச் சுருள். பரிசுத்த வேதாகமத்தில் இதே வசனம் ஏசாயா அதே முப்பத்தி நான்காம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தில் கர்த்தருடைய புஸ்தகத்தில் தேடி வாசியுங்கள், இவைகளில் ஒன்றும் குறையாது, இவைகளில் ஒன்றும் ஜோடில்லாதிராது, அவருடைய வாய் இதை சொல்லிற்று, அவருடைய ஆவி அவைகளை சேர்க்கும் என்று பரிசுத்த வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. பரிசுத்த வேதாகமத்தில் இது கர்த்தருடைய புஸ்தகம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தேடி வாசிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. திருவிவிலியத்தில் இது ஆண்டவருடைய ஏட்டுச் சுருள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இதை ஆய்ந்து படிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதை படிக்கிறதற்கு அவருடைய ஆவி நமக்கு தேவையாக இருக்கிறது. இந்த பரிசுத்த வேதாகமமும் திருவிவிலியமும் கர்த்தருடைய ஆவியினால் சொல்லப்பட்டு எழுதப்பட்டு இருக்கிறது. கர்த்தருடைய வாய் என்று இதை எழுதின தீர்க்கதரிசிகள் எல்லாம் கர்த்தருக்கு வாயாக இருந்திருக்கிறார்கள். இதை எழுதின தீர்க்கதரிசிகள்லாம் யாரு? கர்த்தருடைய வாய், கர்த்தருக்கு வாயாக இருந்திருக்கிறார்கள்.
சக்கரம். ஆமேன். இந்த புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிற அத்தனை திருவிவிலியத்தில் எழுதப்பட்டிருக்கிற எழுத்துக்களும் பரிசுத்த வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிற எழுத்துக்களும் கர்த்தருடைய வாய். தீர்க்கதரிசிகள் எல்லாருமே கர்த்தருக்கு வாயாக இருந்தார்கள். அவருடைய ஆவி தீர்க்கதரிசிகளுக்குள்ளே இருந்து அந்த ஆவிக்கு ஆவியை யாரும் பார்க்க முடியாது அல்லவா? அதனால் கர்த்தருடைய தீர்க்கதரிசிகள் தான் கர்த்தருக்கு வாயாக இருந்தார்கள். ஆக இந்த இரண்டு புஸ்தகங்களும் உலகத்தில் யார் இதை குறித்து என்ன சொல்கிறார்களோ அதையெல்லாம் நீங்கள் காதில் அதிகமாய் போட்டு கொள்ளாமல் இந்த இரண்டு புஸ்தகங்களை குறித்து, திருவிவிலியத்தை குறித்து திருவிவிலியம் என்ன சொல்கிறது, பரிசுத்த வேதாகமத்தை குறித்து பரிசுத்த வேதாகமம் என்ன சொல்லுகிறது என்பதை நீங்கள் நினைவிலே மனதிலே பதித்து வைத்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இதை குறித்து நான் அழுத்தம் திருத்தமாக சொல்ல விரும்புகிறேன். இது கர்த்தருடைய புஸ்தகம் பரிசுத்த வேதாகமம், அது ஆண்டவருடைய ஏட்டுச்சுருள். இது ரெண்டுமே சொன்னவர்கள் கர்த்தருடைய வாயாக இருந்தார்கள். கர்த்தருடைய வாய் மொழிந்த கட்டளை என்று திருவிவிலியத்திலும் இதில் அவருடைய வாய் இதை சொல்லிற்று என்று பரிசுத்த வேதாகமத்தில் இருக்கிறது. ஆக திருவிவிலியமும் பரிசுத்த வேதாகமும் கர்த்தருடைய வாய், கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்பட்டு வந்த வார்த்தைகளாக இருக்கிறது. எப்போ இது வீடுகளில் நீங்கள் எடுத்து வாசிக்க வேண்டும், பயன்படுத்த வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.